அஞ்சாவது பாசுரம். பலங்களில் நரக்கன் செருக்களத்து அவிய மணிமுடி ஒரு பதும் புரள அணங்கெழுந்த அவன் தன் கவந்தம் நின்றாட அமர் செய்த அடிகள் தம் கோவில் பிலங்க பிணங்களில் நெடுவே பிணங்களில் நெடுவே நுதி, நுதின நுனி, பிணங்களில் நெடுவே நுதி முகம் கிழிப்ப பிரசம் வந்து இழிதர பெருந்தேன் மணங்கமழ் சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. பிணங்களில் நெடுவே நுதி முகம் கிழிப்ப பிரசம் வந்து கிழிதர பெருந்தேன் மணங்கமழ் சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. வலங்களில் அரக்கன், வணக்கமில்லாத அரக்கன், அடக்கமில்லாத ராவணனை சொல்றான். வனங்களில் நரக்கன் செருக்களத்து அவிய, செருக்களத்துலாம் சண்டையில் அழிய அவியனா அவிந்து போகும்படியாக மணிமுடி ஒரு பதும் புரள அவனுடைய 10 தலைகளும் புரளும்படியாக அணங்கெழுந்து அவன் தன் அணங்கெழுந்து அவன் தன் கவந்தம் நின்றாட. அணங்கெழுந்துன்னா இந்த பேய் பிடித்து தெய்வம் ஏறின ஒரு ஆசாமி பேய் பிடிச்ச ஆடுறா பாருங்க, அணங்கெழுந்தான்னு அப்படி புரிஞ்சுக்கோ. அணங்கெழுந்து அவன் தன் கவந்தம் நின்றாட. கவந்தம்னா அவனுடைய தலையில்லாத உடம்பு, கவந்தம்ங்கிறது முண்டம் சொல்லலாம். அவனுடைய தலையில்லாத உடம்பு டான்ஸ் ஆடுறது பேய் பிடிச்சா மாதிரி அப்படி எழுதுற நல்லா புரியுறதா உங்களுக்கு? அணங்கெழுந்து அவன்தன் கவந்தம் நின்றாட அமர் செய்த அடிகள் தம் கோவில். இவ்வாறாக சண்டை செய்த ராமனை சொல்றான், ராவணன் அழிச்சதை சொல்றான். திருப்பி படிக்கிறேன். வணங்கலில் நரக்கன் செருக்களத்து அவிய மணிமுடி ஒரு பதும் புரள, பதும்னா 10 புரிஞ்ச, பதும் புரள அணங்கெழுந்து அவந்தன் கவந்தம் நின்றாட அமர் செய்த அடிகள் தம் கோவில் பிணங்களில் நெடுவே நுதி முகம் கிழிப்ப இரசம் வந்து கிழிதர. கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க. பிணங்களில்னா நெருங்கி இருக்கிற, நெடுவைனா நீண்ட மூங்கில்கள், அதனுடைய நுதினா அதனுடைய கூர்மையான மேற்பகுதி. அது என்ன பண்ணுறது? முகம் கிழிப்ப, மேலே இருக்கிற தேன் கூட்டை போய் கிழிக்கிறதா, புரிஞ்சுதா? முகம் கிழிப்ப பிரசம் வந்து இழிதர. பிரசம்னா தேனை சொல்லலாம், இல்லை தேனை உண்கின்ற தேனீக்களை சொல்லலாம். அவையெல்லாம் வந்து கீழே பறக்கிறது, சத்தம் போடுறது. இப்படியா இருக்க அந்த மாலிரும் சோலை. பிணங்களில் நெடுவே நுதி முகம் கிழிப்ப பிரசம் வந்து இழிதர பெருந்தேன் மணங்கமழ். இதனால் அங்கே தேன் வாசனை இருந்துகிட்டே இருக்கும். இப்படி புரியாது. பெருந்தேன் மணங்கமழ் சாரல், அந்த சாரல்ல அது வாசனை இருந்துகிட்டே இருக்குமா. அப்படிப்பட்ட மாலிருஞ்சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. படிக்க முடியுமா?
வனங்களில் நரக்கன் செருக்களத்து அவிய மணிமுடி ஒரு பதும் புரள அணங்கெழுந்து அவன்தன் கவந்தம் நின்றாட அமர் செய்த அடிகள் தம் கோவில் பிணங்களில் நெடுவே நுதி புகம் கிழிப்ப பிரசம் வந்து இழிதர பெருந்தேன் மணங்கமழ் சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் மாமடநெஞ்சே. விடங்கல் அமர்ந்த விடங்கலந்தமர்ந்த அரவணை துயின்று விளங்கனிக்கு இளங்கன்று விசிறி குடங்கலந்தாடி புறவை முன்கோத்த கூத்தயம் அடிகள் தம் கோவில் தடங்கடல் முகந்து விசும்பிடை பிளிர தடவரை களிரென்று முனைந்து மடங்கல் நின்றதிரும் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. விடங்கலந்து அமர்ந்த அரவணை துயின்ற. புரியுதா உங்களுக்கு? விஷம் இருக்கிற பாம்புல தூங்குறார் பெருமாள், கிடைக்கலையா? இப்படி சுத்தான். விடங்கலந்து அமர்ந்த அரவணை துயின்று அப்படி படுத்துட்டு இருக்கிற ஆசாமி என்ன பண்ணார்? விலங்கனிக்கு இளங்கன்று விசிறி கன்றை வீசினார். அந்த பழங்களை எப்படி கன்றா வந்தான் ஒரு அரக்கன், அவனை வீசி அந்த பழத்தை எடுத்தார். இது உங்களுக்கு புரியுறது. கிருஷ்ணாவதாரத்தை சொல்றார். விளங்கனிக்கு இளங்கன்று விசிறி, விசிறின்னு ஒரு வார்த்தை போட்டுருக்கார். வீசின்னு அர்த்தம், விசிறின்னு போட்டுருக்கார். விசிறி குடங்கலந்தாடி குடக்கூத்தாடி குறவை முன்கோத்த, குறவை ஆட்டம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், உங்களுக்கு தெரியுதுன்னு. அதில் குறவை முன்கோத்த கூத்தயம் அடிகள் தம் கோவில், இப்படி கூத்தனராக இருந்த கிருஷ்ணன் இருக்கிற கோவில்னு சொல்கிறார். புரிஞ்சுங்களா? தடங்கடல் புகந்து விசும்பிடை பிளற தடவரை களிர் என்று முனிந்து. இந்த தடங்கடல் முகந்துன்னா மேகத்தை சொல்கிறேன். பெரிய கடலில் மூழ்கி அது அப்படியே மேகமாக நீரை ஏற்றுக்கொண்டு போகிறது. அதே மாதிரி அதே தான் தடங்கடல் புகந்து விசும்பிடை பிளிர, அது ஆகாசத்தில் போய் இடிக்கிறது. அதான் அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. தடங்கடல் புகந்து விசும்பிடை பிளிர தடவரை களிர் என்று முனிந்து. இந்த மலையான தடவரை வரைக்களிறுன்னா மலையானை, தடவரை களிரென்று முனிந்து கோபித்து கொண்டு கற்பனை பண்ணிக்கிறாள் நீங்கள். மேகம் போகிறது மேலே இடிக்கிறது, அந்த சத்தத்தை வச்சுட்டு ஒரு ஆசாமி நினச்சிக்கிறா இது வந்து தடவரை களிறு, இது யானை மலையானைன்னு நினச்சிட்டு இருக்கு. யாருக்கு வச்சுட்டா? மடங்கல் நின்றதிரும் மாலிரும் சோலை. மடங்கள்லாம் இங்கே சிங்கத்தை சொல்கிறேன். சிங்கம் வந்து இந்த மேகத்தை மலையானை நினச்சிட்டு அதிர்றதான் அப்படி இருக்க. மடங்கல் நின்று அதிரும் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. படிக்க முடியுமா? விடம் கலந்து அமர்ந்த அரவணை துயின்று விளங்கனிக்கு கிளங்கன்று விசிறி குடங்கலந்தாடி புறவை முன்கோத்த கூத்தயம் அடிகள் தம் கோவில் தடங்கடல் புகுந்து விசும்பிடை பிளற தடவரை களிரென்று முனிந்து மடங்கல் நின்றதிரும் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. தேனுகன்னாவி போயுக அங்கோர் செழுந்திரல் பனங்கதிர் பனங்கனி உதிர பனங்கனி உதிர தானுகந்து எரிந்த தடங்கடல் பண்டர் எண்ணி முன்கிடங்கொண்ட கோவில் வானகச்சோலை மரகதச்சாயல் மாமணி கல்லதர் நிறைந்து மானுகர் சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. தேனுகனாகி இந்த கழுதியா ஒரு ராட்சசன் வந்தான், அவனை கொல்றதுக்கோசரம் தேனுகன் ஆவி போயுக அவனுடைய உயிர் போகும்படியாக அங்கோர் செழுந்திரல் பனங்கதின் பனங்கனி உதிர ஒரு பலாப்பழத்தால் அடிச்சார் சுவாமி அப்படின்னு புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுட்டான். தேனுகன் ஆவி போயுக அங்கோர் செழுந்திரல் பனங்கனி உதிர தான் நுகந்தெறிந்த அப்படி பலாப்பழத்தை எரிந்த தடங்கடல் பண்ணர் எண்ணி முன்கிடங்கொண்ட கோவில். கடல் போன்ற நிறத்தை உடைய பெருமாள். தடங்கடல் வண்ணர் எண்ணி எண்ணினா யோஜனை பண்ணார். முன்கிடங்கொண்ட கோவில் ஆசையாக இங்கே வந்து சேர்ந்தார். இந்த பட்ட கோவில் எங்கே இருக்கு? திரும்பி படிக்கிற தேனுகன்னாவி போயுக அங்கோர் செழுந்திரல் பனங்கனி உதிர தானுகந்தெரிந்த தடங்கடல் வண்ணர் எண்ணி முன்கிடம் கொண்ட கோவில் வானகச்சோலை மரகதச்சாயல் மாமணி கல்லதர் நிறைந்து. அதர்னா தெரியும், வழின்னு தெரியும். கல்லதர்னா கல் நிறைந்திருக்கிற வழிகள். அந்த கல்லெல்லாம் எப்படி இருக்குன்னா மரகதச்சாயல் இருக்குது. ஒரு நீல நிற பாறைகள் சேர்ந்து அப்படி இருக்கிற கோவில் அந்த மலைன்னு சொல்ல வர, புரிஞ்சுங்களா? அப்படி அர்த்தம் பண்ணிக்கோங்க. வானகச்சோலை வானகச்சோலை மரகதச்சாயல். இந்த சோலையிலேருந்து ஒரு பச்சை நிறம், கல்லில் இருக்கிற நீல நிறம், அப்படிப்பட்ட ஒரு வழி. கல்லதர் மாமணி கல்லதர் நிறைந்து மான் நுகர் சாரல், மான்கள் நிறைந்திருக்கிற சாரல். மானுகர்னா முகந்திருக்கிற இடம். மான் முகர்சாயல் மான் முகர்சாரல் மாலிரும் சோலை வணங்குதும்பா மடநெஞ்சே. படிக்கலாமா? தேனுகன்றாவி போயுக அங்கோர் செழுந்தினல் பனங்கனி உதிர தானுகந்தெரிந்த தடங்கடல் வண்ணர் எண்ணி முன்கிடங்கொண்ட கோவில் வானகச்சோலை மரகதச்சாயல் மாமணி கல்லதர் நிறைந்து மானுகர் சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் பாமட நெஞ்சே. புதமிகு விசும்பின் புணரி சென்று அணவ பொறுகடல் அரவணைத்து இன்று பதமிகு பரியன் மிகுசினம் தவிர்த்த பனிமுகில் வண்ணர்தம் கோவில் கதமிகு சினத்த கடதடக்களிற்றின் கவுள் வழி களிவண்டு பருக மதமிகு சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மட நெஞ்சே. புதமிகு விசும்பில் புணரி சென்று அணவ. புதமிகுன்னா மேகங்கள் நிறைந்த ஆகாசம் அங்கே அப்படின்னு முதல்ல அர்த்தம் புரிஞ்சுக்குவோம். புதமிகு விசும்பில் புணரி சென்று அணவ. புணரின்னா அலைகள் போய் சேரும்படியா அப்படி அலை வீசுறதான் அந்த மாதிரி ஒரு கடலாம். அந்த கடல்ல ஒரு கடல் அரவணை துயின்று அப்படி அலைகள் மேகத்தை தொடும், மேகம் இருக்கிற வானத்தை தொடும்படியாக வீசுகின்ற கடல்ல படுத்துட்டு இருக்கார் சுவாமி. அதான் அர்த்தம் அந்த முதல் ரெண்டு லைனுக்கு. புதமிகு விசும்பில் புணரி சென்று அணவ புருகடல் அரவணை துயின்று புரியுது, அப்படி தூங்கியிருக்காருப்பா. பதமிகு பரியின் மிகு வர சாரி பதமிகு பிரியின் மிகுசனம் தவிர்த்த பணுமிகில் பண்டர்தம் கோவில். குதிரையா ஒரு ராட்சசன் வந்தான் கேசின்னு, அவனை கொன்னதை சொல்றார். அந்த பதமிகுன்னா ஆக்ரோஷம் மிகுந்த ஒரு குதிரை, அவனை கொன்னத்தை சொல்றார். பதமிகுன்னு அப்படி புரிஞ்சுவோம். பதமிகு பரின்னா குதிரை, பதமிகு பரியின் மிகுசினம் தவிர்த்த பணிமுகில் வண்ணர்தம் கோவில். பணிமுகில் வண்ணர் மேகத்தை போன்ற நிறத்தை உடையவர், வேற ஒன்றும் இல்லை. கதமிகு சினத்த கடதட களிற்றின் கமுழ் வழி களிவண்டு பருக. இது கதமிகுன்னா இந்த இடத்துலையும் கோபத்தை உடைய யானை, அதனுடைய கதமிகு சினத்த கடதட களிற்றின் மதம் பிடித்த யானை, அதனுடைய கவுள் வழி அவனுடைய கபாலத்திலேருந்து அதனோட தலையிலேருந்து அதில் ஒரு மத நீர் வருது. அதான் எழுதுறார் கவுள் வழி களிவண்டு பருக. அந்த மத நீரை பருகிறது வண்டுகள். புரியுதா? மத யானை இருக்குது, அதனோட தலையிலேருந்து மத நீர் வருது, அதை வண்டுகள் பருகின்றன அப்படிங்கிறத எப்படி எழுதியிருக்கார். திருப்பி படிக்கிறேன். கதமிகு சினத்த தடதட கடதட களிற்றின் கவுள் வழி களிவண்டு பருக மதமிகு சாரல் மாலிரும் சோலை. இப்படியெல்லாம் மதநீர் மிகுந்த சாலை அந்த ஊர், மதநீர் வழிகின்ற சாரலாம். மதமிகு சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா படநெஞ்சே. படிக்க முடியுமா? பதமிகு விசும்பில் புணரி சென்றனவ புரிகடல் அரவணைத்துயின்று பதமிகு பரியின் மிகுசினம் தவிர்த்த பணிமிகில் பன்னர்தம் கோவில் கதமிகு சினத்த தடகடத்தானிற்றின் கவுள் வழி களி கண்டு பருவ மதமிகு சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா படநெஞ்சே.